Hi friends, welcome to Chitrasampath channel. பாருங்க, நாங்கள் எல்லாம் வந்து கழனிக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க.
கை இல்ல கொட்டா.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கழனியாண்ட இருக்கோம்னு சொன்னோம் இல்லையா? அம்மா வந்து பரபரப்பாக வந்து மாட்டுக்கு வந்து புல் எல்லாம் வந்து அறுத்துட்ருக்காங்க. எதுக்கு வந்து இந்த ஓரம் இருக்கிற புல்லுலாம் கூட விடாமல், இது வந்து மாடை விட்டாவே மேய்ஞ்சிரும். எதுக்கு இவ்வளோ புல் வந்து வேகமாக அறுத்துட்ருக்காங்கன்னா, இன்றைக்கி சூப்பராக எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு மகாலட்சுமி தான் வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
அம்மா நான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், எங்கள் மாட்டில் ஒரு மாடு வந்து கன்று போட்டிருக்கு. கண்ணுனா குழந்தை, குட்டி பாப்பா வந்திருக்காங்க.
குழந்தையா அல்லாதையா.
குட்டி மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை அதுவுமா எங்கள் வீட்டுக்கு ஒரு குட்டி மகாலட்சுமி வந்திருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா ரொம்ப குட்டியாக இருக்காங்க. ஏன்னா மாட்டுக்கு வந்து ரொம்ப சத்து கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால கண்ணுக்குட்டி ரொம்ப குட்டியாக இருக்காங்க. அங்கே பாருங்கள், குழந்தை வந்து பாலுக்கு வந்து ரொம்பவே தேடி அலைஞ்சிட்ருக்காங்க. சின்ன குட்டி பாப்பா இல்லையா, கொஞ்ச நேரம் தான் பால் குடிக்கிறாங்க, அப்புறம் வாய் வலிக்குதுன்னு விட்டுறாங்க.
அம்மா அந்த பக்கம்
நாங்கள் வந்து சீம்பால் வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கறந்தோம். வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சீம்பல்ல.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் ஆஃப் அன் ஹவர் ஆச்சு நாங்கள் கறந்து. ரொம்ப கெட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு வந்து என்னன்னு தெரியல, ரொம்ப கெட்டியாக இருக்குது. எல்லா பாலுமே கெட்டியாக எல்லோ கலரில் தான் இருக்கும். இது ரொம்ப அப்படியே ரொம்ப க்ரீம் பதத்தில் இருக்குது. இதுதான் சீம்பால். இந்த சீம்பாலை வந்து நீங்கள் காசுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் வீட்டு மகாலட்சுமி, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இந்த பால் எப்படி வந்து இந்த பாலை வந்து நம்ம சீம்பால் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் வந்து இப்போ 1 லிட்டரு சீம்பால் கூட வந்து நல்ல பால் சேர்த்துக்கிட்டோம். நல்ல பால் சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கூடவே வந்து நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து இப்போ தான் சர்க்கரை சேர்த்தாங்க. இருமா நான் வீடியோ எடுக்கணுன்ட்டு வரேன்ட்டு வந்தேன். பாருங்கள், இப்போ வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து இது கூட வந்து நம்ம வந்து ஏலக்காய் தூளும் சுக்கு தூளும் சேர்த்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து ஆவி கட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து பால் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து 1 ஹவர் ஆச்சு இல்லையா, அது வந்து ஏடு வந்து படிஞ்சிருக்கு. அந்த சீம்பாலில் வந்து ஏடு படிஞ்சிருக்கு. அந்த மாதிரி கலர் கலராக தெரியுது பாருங்கள். சர்க்கரை வந்து நல்லா கரைச்சி விட்ட பிறகு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். ஏன்னா சர்க்கரையில் வந்து நிறைய தூளுங்களாம் இருக்கும், அதனால் இப்போ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு நான் ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கூட வந்து சுக்கு பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி வச்சுட்டு அது உள்ளே வந்து இந்த பால் எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி பிடிச்சாங்க.
பால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கீழே வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து அடியில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பாலை தூக்கி இதில் வச்சுட்டு நம்ம கேஸில் வைக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா வேக வைக்கணும். அவங்க அம்மா அது உள்ளே ரொம்ப அவசரப்பட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. நாங்கள் விடுவோமா, பின்னாடியே கேமரா தூக்கிட்டு போவோம். பாருங்கள், கேஸை பற்ற வச்சுட்டாங்க, பாலை வச்சுட்டாங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம மூடி போட்டுற வேண்டியது தான். ரொம்ப ஹெல்த்தியான பால் கடம்பு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருவிழாவில் விற்கிறாங்களே அது வந்து நம்ம வந்து செயற்கையாக வந்து செய்கிறது. அந்த பால் கடம்பு வந்து நம்ம செய்யறதுக்கு வந்து இயற்கையாக வந்து நம்ம அகர் அகர்னு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் விற்கிது. அதை வந்து நம்ம வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி செய்கிறாங்க. ஆனால் இது வந்து எங்கள் வீட்டு மாடு வந்து கன்று போட்டு நாங்கள் வந்து பால் கடம்பு செய்கிறோம். வாங்க இது வந்து வேகட்டும். நம்ம வந்து இது ஒரு 1/2 அன் ஹவர் விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பால் வந்து எங்களை வந்து அதிகமாக இருக்கு இல்லையா, நல்லா வேகணும். 1/2 அன் ஹவர் விட்டுட்டு நம்ம வந்து சூப்பரான பால் கடம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து வெந்துடுச்சு அப்படின்னு எப்படி செக் பண்ணணும்னா இப்படி வந்து ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து வெந்துடுச்சான்னு வந்து அந்த பதம். இப்போ இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து சாமிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது பூஜை பண்ணிட்டு தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக். நாங்கள் வந்து பாத்திரம் வந்து பால் வந்து அதிகமாக இருக்கவே பெரிய ஒரு குண்டானில் வந்து வச்சுட்டோம். இல்லைன்னா ஒரு கிண்ணம் டைப்பில் வச்சுருந்தா அப்படியே கேக் மாதிரி வந்து நாங்கள் எடுத்து காமிச்சிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பிளேட்டில் அப்படியே எடுத்துக்கோங்க.
இடமா நான் ஒரு கையில் போன வச்சுருந்தோம்.
நான் சொல்கிறேன், நீ கையில்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டாக பாஞ்சே நம்மளுக்கு வந்து கேக் பதத்தில் இருந்துச்சு பாருங்கள்.
கேக்கு மாதிரி எடு. கேக்கு கேக்கு அதை.
இப்போ இதை வந்து நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுட்டு பாருங்கள். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாமிக்கு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு வச்சுட்டு எங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க எங்கள் அம்மா. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டோம். நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டேன், சூப்பராக இருக்குது. இது வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்னா ஸ்டோர் ரூமில் அந்த மாதிரிலாம் கிடைக்காது. வீட்டுக்கு வந்து பசுமால் கொடுக்குறவங்கெல்லாம் சொல்லி வச்சுருந்தா மாடு வந்து கன்று போட்டால் அப்போ வந்து எடுத்துன்னு வந்து கண்டிப்பாக தருவாங்க. நீங்கள் வந்து அந்த பசுமால் விற்கிறவங்களை வந்து கண்டிப்பாக சொல்லி வைங்க. இதில் வந்து ரொம்ப ஏராளமான நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள் எல்லாம் நீங்களும் வந்து அந்த நன்மைகளை வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கும் அந்த வந்து நன்மைகளை கிடைக்கணும்.
ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Bye friends.